மேன்மைகொள் சைவநீதி விளங்குக இவ்வுலகமெல்லாம்.
ஆதவனை ஆணையிட்டு மதுரை எரித்தாயே, மண்ணாண்ட மாறனவன் பாண்டியனை பழி தீர்த்தே மனங்குளிரவே ஈச்சந்தீவில் அமர்ந்தவளே.
மட்டக்களப்பு ஈச்சந்தீவு அருள்மிகு ஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த உற்சவ பெருவிழா-2024.
கார்வண்ணன் தன் தங்கையான காரிகையே, காந்து கனலிட்டதனில் மதுரை பதியெரித்து வெந்து மனநொந்து மலிவே இலங்கை வந்து வளமான மட்டு நகராள வந்தவளே.
அன்னை கண்ணகியின் அடியார்களே, மட்டக்களப்பு வாவியின் மறுபுறத்தே மருத நிலம் செழிக்கும் பல கிராமங்கள் நிறைந்த மண்முனை மேற்கின் 9 ஊர் மக்கள் ஒன்றாய் ஒற்றுமையாய் வழிபடப்படும் பெருமையுடன் ஈச்சந்தீவு எனும் பதியில் இனிது அமர்ந்து அடியார்களுக்கு அருட்சக்தியாக அருள் பொழிகின்ற அன்னை ஸ்ரீ கண்ணகி அம்பாள் ஆலய வருடாந்த சடங்கும் உற்சவமும் நிகழும் குரோதி வருடம் சித்திரை திங்கள் 29ஆம் நாள், அதாவது 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை திருக்கதவு திறத்தலுடன் ஆரம்பமாகி வைகாசி திங்கள் 8ஆம் நாள், அதாவது 21/5/2024 செவ்வாய்க்கிழமை அதிகாலை திருக்குளிர்த்தியுடன் நிறைவு பெறும்.
ஊழ்வினைகள் எல்லாம் பாழான படுநகரில் வீழாமல் எம்மை தேனான உனது பதம் சேர்த்த பத்தினியே.
கிரியகால நிகழ்வுகள் 11/5/2024 சனிக்கிழமை வாஸ்து சாந்தியுடன் ஆரம்பமாகி 12/5/2024 முற்பகல் 10:30 மணியளவில் நாவக்காடு இறக்கத்து முனை ஸ்ரீ சிவமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் பால்குடப்பவனி ஆரம்பமாகி ஆலயத்தை வந்தடைந்ததும் அம்பாளுக்கு பாலாபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து விசேட அபிஷேகம் இடம்பெறுவதோடு அன்றைய தினம் அன்னதானமும் வழங்கப்படும்.
பூஞ்சோலை புனை சோலை ஆளரசு வேம்பு முதல் வணிஜையோடு மதுர நீளம் வந்தவளே.
நிகழும் சடங்கும் உபயக்காரர்களும் 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை முதலாம் சடங்கு திருக்கதவு திறத்தல் கரவெட்டி பொதுமக்களினால் நடைபெறும். 13/5/2024 திங்கட்கிழமை இரண்டாம் நாள் சடங்கு விளாவட்டவான் பொதுமக்களினால் இடம்பெறும்.
14/5/2024 செவ்வாய்க்கிழமை மூன்றாம் நாள் சடங்கு மகிழவட்டவான் பொதுமக்களினால் இடம்பெற காத்திருக்கிறது. 15/5/2024 புதன்கிழமை நான்காம் நாள் சடங்கு இரா அருளானந்தம் குருக்கள் குடும்பத்தினரால் இடம்பெறும். 16/5/2024 வியாழக்கிழமை ஐந்தாம் நாள் சடங்கு கல்குடா பொதுமக்களினால் நடைபெறும். 17/5/2024 வெள்ளிக்கிழமை ஆறாம் நாள் சடங்கு சாளம்பன்கேணி பொதுமக்களினால் இடம்பெறும். 18/5/2024 சனிக்கிழமை ஏழாம் நாள் கும்பச்சடங்கு நாவக்காடு பொதுமக்களினால் நடைபெறும். 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் நாள் கல்யாணச் சடங்கு மங்கிகட்டு பொதுமக்களினால் இடம்பெறும். 20/5/2024 திங்கட்கிழமை ஒன்பதாம் நாள் குளிர்த்திச் சடங்கு ஈச்சந்தீவு பொதுமக்களினால் இடம்பெற காத்திருக்கிறது. உற்சவ காலங்களில் தொடர்ச்சியாக அன்னதானம் வழங்கப்படும். மாலை வேளையில் அரும்பெரும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற காத்திருக்கிறது. எனவே பக்த அடியார்களே, வேண்டுவோருக்கு வேண்டுவது நல்கும் ஸ்ரீ கண்ணகி அம்பாளின் அருள் பெற்றேறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் வருக, அம்பாளின் அருள் பெறுக. நன்றி.
பொங்குதே பூவல் நீர் கங்கை நதி போலே, அங்கொரு மதுரை மரக்கிளை தன்னிலேறி ஒரு தலை நாகமது சிறு தேவாரி.
கெழுவுடை கேண்மையால் கடுது விரைந்தே.